வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ருத் தமிழ் கனடாவின் கனேடிய தமிழ் செய்திகளின் தொகுப்புடன். கடந்த 24 மணி நேரத்தில் கிடைக்கப்பெற்ற முக்கியமான செய்திகளின் தொகுப்புகளுக்குள் செல்லுவதற்கு முன்பதாக நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழுவிலே இதுவரை இணையாத நேயர்கள் உங்களுடைய கனேடிய இலக்கங்களை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பானது வீடியோவிற்கு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதல் கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இன்றைய நாளுக்கான செய்திகளுக்குள் செல்லலாம் நேயர்களே. முதலாவது விடயம் பார்த்தோமாக இருந்தால், ஒன்டாரியோவினுடைய பிரீமியரான டக்ஃபோர்ட் தற்போது லெப்டினன்ட் கவர்னரிடம் ஆட்சியை முற்கூட்டியே கலைப்பதற்காக கோரிக்கையை விடுத்திருந்த நிலையிலே அது தற்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக டக்ஃபோர்டினுடைய பதவிக்காலம் முடிவதற்கு இன்னும் 16 மாதங்கள் இருக்கின்ற போதிலும் கூட அவர்கள் ஏர்லியாகவே இந்த ரீ எலெக்ஷனை கோருகிறார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணமாக இருப்பது ஒரு சில புதிய கொள்கைகள் கோட்பாடுகளை முன்வைத்து மக்களிடம் ஆணை பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வருவதனூடாக அமெரிக்க அதிபரான டொனால்ட் ட்ரம்பினுடைய வரி விதிப்புகள் தொடர்பாக எப்படியான எதிர்வினைகளை ஆற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஸ்டாண்டை எடுப்பதற்காகத்தான் இந்த எலெக்ஷனை முன்கூட்டியே நடத்துவதாக ஃபோர்ட் தரப்பு சொல்லி இருக்கின்றது. அதிலே முக்கியமான விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், இவர்கள் சில விடயங்களை செய்கின்ற போது அது சில வேளைகளில் பேக்ஃபயர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் நிரந்தரமாக கேள்விக்குறிக்குள்ளாகிவிடும். ஆனால் இப்போது இருக்கின்ற சிச்சுவேஷன் ஒரு நிச்சயமற்ற சிச்சுவேஷனாக அரசியல் ரீதியாக இருக்கின்ற போது பொதுமக்களிடம் ஆணை பெற்று தங்களுடைய புதிய முயற்சிகளை செய்கின்ற போது அவை பிசிறு தட்டினால் கூட தொடர்ச்சியாக அரசியலில் இவரால் நீடிக்க முடியும். ஏனென்றால் மக்கள் ஆணைக்கு விரோதமாக அவர் எதையுமே செய்யவில்லை என்கின்ற ஒரு விடயமானது அவருக்கு சாதகமான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதன் காரணமாகத்தான் முன்னதாகவே ஆட்சியை கலைப்பதற்கு ஒன்டாரியோவினுடைய பிரீமியர் முடிவு எடுத்திருக்கின்றார். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கார்பன் மோனாக்சைடு கசிவின் காரணமாக நபர் ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். 65 வயதான பேரு டிட்டில் எனப்படுகின்ற ஒரு நபர்தான் உயிரிழந்திருக்கின்றார். மொன்றியல் தெற்கிலே இந்த சம்பவம் இடம்பெற்றிருப்பதாக மொன்றியல் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக இவருடைய கட்டிடத்திலே கார்பன் மோனாக்சைடு பரவியதற்கான காரணம் என்ன என்பது இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை. குறிப்பாக அந்த அபார்ட்மெண்டிலிருந்து 75 பேர் உடனடியாகவே வெளியேற்றப்பட்டிருக்கின்றார்கள். இதேவேளை அந்த இடத்திலே உதவி செய்வதற்காக சென்ற போலீஸ் ஆபீசர்களில் 2 பேர் இதே கார்பன் மோனாக்சைடினுடைய தாக்கத்திற்கு உள்ளாகி மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு தற்போது விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக கார்பன் மோனாக்சைடு அதிகமாக சரியான முறையிலே எரியாத ஃபயர் பிட்ஸில் இருந்து மிக குறைந்த அளவில் வெளியேறும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல பழுதடைந்த ஏர் கண்டிஷனிங் யூனிட்ஸில் இருந்தும் கார்பன் மோனாக்சைடானது வெளியாக வாய்ப்பிருக்கின்றது. ஆகவே இவருக்கு இந்த கார்பன் மோனாக்சைடு தாக்கம் எப்படி ஏற்பட்டது அது இதுவரை வெளியாகாத உறுதிப்படுத்த முடியாத ஒரு தகவலாகத்தான் இருக்கின்றது. ஆனால் சட்ட வைத்திய அதிகாரியினுடைய கருத்தின் அடிப்படையிலே மரணத்திற்கான காரணம் மிக கிட்டிய காரணம் கார்பன் மோனாக்சைடு வாயுவை அவர் சுவாசித்தது என்பது மட்டும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், எட்மண்டன் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் 2 வாரங்களுக்கு முன்பு கரிபியன் தீவுகளுக்கு சுற்றுலா சென்றிருந்த நிலையிலே அங்கே பார் ஒன்றிலே ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாக தலையிலே கடுமையாக தாக்கப்பட்டிருந்தார். தொடர்ச்சியாக அந்த நபர் சுயநினைவை இழந்த நிலையிலே மருத்துவமனையிலே அங்கேயே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவருக்கு தலையிலே பல அறுவை சிகிச்சைகளும் செய்யப்பட்டிருந்தது. அவரை கனடாவிற்கு திருப்பி கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவருடைய தாயார் கோரிக்கைகளை முன்வைத்திருந்த நிலையிலே தற்போது ஓரளவுக்கு அடிப்படை மருத்துவ கவனிப்புகள் கொடுக்கப்பட்டதன் பின்னர் அவர் கனடாவிற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். ஆனால் இங்கே மருத்துவர்கள் அவரை பரிசோதித்த போது அவருடைய தலையிலே பெரும்பாலான மண்டையோட்டு பாகங்களை காணவில்லை என்று சொல்லி தெரிய வந்திருக்கின்றது. அதாவது சர்ஜரியின் போது அவருடைய மண்டையோடு அகற்றப்பட்டிருப்பது தெரிய வந்திருக்கின்றது. இது அவரை பரிசோதித்த கனடிய மருத்துவர்களுக்கு கடும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றதாம். தொடர்ச்சியாக அவருக்கு அடுத்த கட்டமாக எவ்வாறான சிகிச்சைகளை வழங்கலாம் என்பது தொடர்பான ஆய்வுகளை மருத்துவர்கள் செய்து வருகின்றார்கள். அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கோஸ்ட்கோ கனடாவானது தற்போது ஒரு முக்கியமான உணவுப் பொருளை திரும்ப பெறுகிறது என்று அறிவித்திருக்கின்றது. குறிப்பாக நோ சுகர் கம்பெனியினுடைய ஒரு ஸ்நாக் தான் தற்போது அதிகப்படியான அலர்ஜிக் ரியாக்ஷன் ஆனது அடையாளம் காணப்பட்டதன் காரணமாக சந்தையிலிருந்து திரும்ப பெறப்படுகின்றதாம். அதிலே அதிகமான அளவிலே பால் பொருட்களும் சாக்லேட் பீனட் பட்டரும் இருந்ததன் காரணமாக பலருக்கு இதனால் ஒவ்வாமை ஏற்பட்டிருக்கின்றது என்பது தெரிய வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் நோ சுகர் கம்பெனியினுடைய shell stock chocolatey peanut butter crunch எனப்படுகின்ற 570 கிராம் எடையுடைய ஸ்நாக் பாக்ஸஸ் தான் தற்போது திரும்ப பெறப்படுகிறது. இதனுடைய லொட்கோடை பொறுத்தவரையிலே 1E255 மற்றும் 2E255 இந்த புரொடக்ஷன் லொட்கோட்டிலே தான் இவை சந்தைக்குள் விநியோகிக்கப்பட்டிருக்கின்றது என்று அந்த நிறுவனம் சார்பிலே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே பயனாளர்கள் இது பற்றி தெளிவுடன் இருப்பது சிறந்தது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், கடந்த சனிக்கிழமை மாலை 5 மணி அளவிலே துப்பாக்கியை காட்டி மிரட்டி பிரம்டன் பகுதியிலே ஒரு எலக்ட்ரானிக் ஸ்டோர் ஒன்றிலே கொள்ளையடித்த 4 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். 20 வயதான ஒலுஃபமி எனப்படுகின்ற கருப்பின இளைஞர் ஒருவர் மற்றும் அவருடைய கூட்டாளியான 18 வயதான சாயிம் அபாசிஸ் எனப்படுகின்ற ஒரு நபர். இப்படியாக 2 முக்கியமான பெரும் தலைகளும் இவர்களுக்கு உடந்தையாக 14 மற்றும் 15 வயதுடைய 2 சிறுவர்களும் தான் இந்த கூட்டு கொள்ளையிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு எதிராக வைக்கப்பட்ட சார்ஜஸை பொறுத்தவரையிலே ரொபரி வித் ஃபயர் ஆர்ம், அதாவது ஆயுதத்தை பயன்படுத்தி சுடக்கூடிய ஆயுதத்தை பயன்படுத்தி கொள்ளையடித்தல், அதே போல தடை செய்யப்பட்ட பொருட்களை தம்முடைய இருப்பிலே வைத்திருத்தல், அதாவது துப்பாக்கியை வைத்திருத்தல், மேலதிகமாக தாக்குதல்களை நடத்தி பொதுமக்களுக்கு சேதங்களை ஏற்படுத்துதல் என்று சொல்லி ஏராளமான வழக்குகள் இவர்கள் மீது போடப்பட்டிருக்கின்றது. இதைவிட அந்த வயது கூடிய சந்தேக நபரை பொறுத்தவரையிலே, அதாவது ஒலுஃபாஃபெமி எனப்படுகின்ற அந்த நபரை பொறுத்தவரையிலே அவர் ஏற்கனவே ஜெயிலில் இருந்து தற்போது கண்டிஷன் பயிலில் தான் இருந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு விடயமும் தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணமாக அவருடைய பழைய பெயிலானது கேன்சல் ஆகவும் வாய்ப்பிருப்பதாகவும் சொல்லப்படுகின்றது. தொடர்ச்சியான விசாரணைகள் நடைபெற்று வருகின்றது. இவர்கள் ஒன்டாரியோ கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் முன்னாலே ஆஜர் செய்யப்பட இருக்கின்ற நிலையிலே இந்த கொள்ளை சம்பவங்கள் மற்றும் இவர்கள் தொடர்பான மேலதிக விவரங்கள் தெரிந்தவர்கள் இருந்தால் பீல் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் இணையதளத்திலே அல்லது நேரடியாக போலீசாருக்கு அழைப்பை ஏற்படுத்தி தகவல்களை வழங்குமாறு போலீஸ் தரப்பு கேட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், சட்பெரிக்கு அருகிலே ஹைவே 69இல் அதீதமான வேகத்திலே வாகனத்தில் பயணம் செய்த 2 மிசிசுகா பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக 174 கிலோமீட்டர் பெர் அவரிலே இவர்கள் பயணம் செய்திருக்கிறார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. மேலும் பிடிபட்டிருக்கின்ற சந்தேக நபர்களினுடைய வாகன ஓட்டுநர் உரிமத்தை 30 நாளைக்கு சஸ்பெண்ட் செய்து வைத்திருப்பதோடு அவர்களுடைய வாகனங்கள் 14 நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், லிபியாவிலிருந்து கனடாவில் வந்து புகலிடம் கோரியிருக்கின்ற 33 வயதான அப்டி சியாட் எனப்படுகின்ற நபர் டொரண்டோவிலே கடந்த மார்ச் மாதம் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஒரு கொலை முயற்சி மற்றும் கடத்தல் குற்றச்சாட்டு தொடர்பிலே சற்று முன்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. மிசிசுகா பகுதியைச் சேர்ந்த இந்த 33 வயதான நபர் இவ்வளவு நாளும் தலைமறைவாக இருந்த நிலையிலே போலீசாரினுடைய தீவிர தேடுதல் வேட்டையின் பின்னர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இதேவேளை இவர் கடத்திய நபரை ஏறக்குறைய 7 தொடக்கம் 8 மணித்தியாலங்கள் தன்னுடைய கஸ்டடியிலே வைத்து கடுமையான சித்திரவதைகள் செய்திருக்கின்றார், துப்பாக்கியால் சுட்டும் இருக்கின்றார் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை இந்த கடத்தல் சம்பவம் மற்றும் இந்த குறிப்பிட்ட நபர் தொடர்பிலே ஏனைய விவரங்கள் தெரிந்தவர்கள் யாராவது இருந்தால் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பிஎல் கிரைம் ஸ்டாப்பர்ஸை அழைத்து தகவல்களை வழங்குமாறு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்த முக்கியமான செய்தியை பார்த்தோமாக இருந்தால், ஆம், இது செய்தி அல்ல, நேற்றைய வீடியோவிலே ஒரு கருத்து ஒன்று, பின்னூட்டம் ஒன்று வந்திருந்தது. நேரொருவர் ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே மலையேற்றம் செய்ய வருகின்ற அமெரிக்கர்கள் இனி வழக்கம் போல மலையேற்றம் செய்ய முடியாது, அதற்கு ஏற்பட்டிருக்கின்ற தடைகள் தொடர்பாக நேற்றைய வீடியோவிலே நாங்கள் கூறியிருந்தோம். அந்த நிலையிலே இவ்வளவு காலமும் அமெரிக்கர்கள் சட்டவிரோதமான முறையிலா பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே ஹைக்கிங் செய்தார்கள், அதாவது மலையேற்றம் செய்தார்கள், அதற்கு கனடா எப்படி அனுமதி வழங்கியது என்கின்ற ஒரு கேள்வியை நேரொருவர் கேட்டிருந்தார். ஸோ அதற்கான பதிலை இந்த வீடியோல சொல்லிடலாம். என்ன அப்படின்னு சொன்னால், பிரிட்டிஷ் கொலம்பியாவை பொறுத்தவரையிலே அங்கே ஹைக்கிங் செய்ய வருபவர்கள் இதுவரை காலமும் பிரிட்டிஷ் கொலம்பியாவிலே அந்த எல்லையிலேயே அனுமதியை பெற்று வரக்கூடியதாக இருந்திருக்கின்றது. ஆனால் தற்போது அங்கே போர்டர் வந்து ஒரு பதட்டமான சூழலில் இருக்கின்றது. ட்ரம்பினுடைய பதவியேற்பின் பின்னர் அங்கே போர்டர் ஒரு பதட்டமான சூழலில் இருக்கின்றது. சிச்சுவேஷன் என்ன அப்படின்னு சொன்னா, உங்களுடைய சொந்த சகோதரனுடைய வீடு அயல் வீடாக இருந்தால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அனுமதி பெற்றா போவீர்கள், அனுமதி பெற்றுத்தான் போகணும் அப்படின்றது நியாயபூர்வமான ஒன்றாக இருந்தாலும் நடைமுறையில் அப்படியான ஒரு விடயம் இருக்காது. அதே போலதான் அமெரிக்காவும் கனடாவும் இதுவரை காலமும் இருந்தது. ஆனால் தற்போது ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு விடயம் வருகின்ற போது பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வந்து சாதாரணமாக இவர்கள் எல்லையிலே அனுமதியை எடுத்து இந்த ஹைக்கிங்கை செய்ய முடியாது. சில சில என்ட்ரி பாயிண்ட்ஸ் மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஹைக்கிங்குக்காக வருபவர்கள் அந்த என்ட்ரி பாயிண்டின் ஊடாக ப்ராப்பரான இமிகிரேஷனை செய்து அதன் பின்னர் இந்த ஹைக்கிங்கை செய்யலாம் என்று கூறப்பட்டிருக்கின்றது. வழக்கமான பாணியிலே எங்கும் வந்து அனுமதி எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருந்தால் அது இலகுவாக சட்டவிரோத குடியேற்றவாசிகள், ஆள்கடத்தல்காரர்கள் எல்லைகளை கடப்பதற்கு வசதியானதாக மாறிவிடும். அதை டைட் பண்றதுக்காகத்தான் இப்போது கனடா இந்த ஒரு நடவடிக்கையை செய்திருக்கின்றது. ஆகவே பிரிட்டிஷ் கொலம்பியாவினுடைய அந்த போர்டர்ல வந்து இனி யாருமே பெர்மிஷன் எடுக்க முடியாது. அப்படி எடுக்கிறதாக இருந்தால் ஒபிஷியலாக அதற்குரிய என்ட்ரி பாயிண்ட்ஸ் என்று சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கின்ற இடங்களில் மட்டும் பெர்மிஷனை எடுத்து அதன் பின்னர் ஹைக்கிங் செய்ய வேண்டும். இதுதான் அதற்குரிய பதிலாக இருந்திருக்கின்றது. அடுத்த செய்தியை பார்த்தோமாக இருந்தால், அதிகரித்த கடன் சுமை காரணமாக கனடாவினுடைய மிக பிரபலமான ரீட்டைல் மல்டி செயின் ஹார்ட்வேர் கடையான பிவே மார்ட்டானது தன்னுடைய சேவைகளை நிறுத்திக் கொள்கிறது என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக கிராமப்புறங்கள் தொடங்கி நகர்ப்புறங்கள் வரை பல மக்களுக்கு தேவையான ஹார்ட்வேர் பொருட்கள், விவசாய உபகரணங்கள் என அனைத்தையும் இந்த கடை செயினிலே பெறக்கூடியதாக இருந்திருக்கின்றது. இந்த நிலையில் கடன் வழங்குனர்களுக்கு பெரும் தொகையை செலுத்த வேண்டிய கட்டாயம் இருந்ததன் காரணமாக பிவே மார்ட்டானது தற்போது கனடா முழுவதிலும் இருக்கின்ற தன்னுடைய அவுட்லெட்களை மூடிக்கொண்டிருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. மேலதிகமாக அங்கிருக்கின்ற பொருட்களை குறைந்த விலையில் விற்று கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது பலருக்கும் கவலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதனுடைய நீண்ட நாள் வாடிக்கையாளர்கள் பலரும் பிவே மார்ட்டினுடைய ட்விட்டர் பக்கத்திலே சோகமான கமெண்ட்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்புகளை முடிவுக்கு கொண்டு வருகிறோம் நேயர்களே. மேலதிகமாக புதிய செய்திகள் வந்தால் நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே பதிவிடுவோம். அதே போல இதுவரை வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் லிங்க் இருக்கின்றது, மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். அதே போல சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் செய்தியை நீங்கள் இருக்கின்ற ஏனைய கனேடிய வாட்ஸ்அப் குழுக்களிலும் பகிர்வதனூடாக ஏனைய கனேடிய தமிழர்களுக்கு இந்த செய்திகள் சென்று சேருவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.